அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். வலுவாமல் எங்களை காக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சன்னிதானத்துல எங்களை ஆண்டவரே மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமை உள்ள தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீங்க எங்களை காத்து கொள்ளுங்க. எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நியாயாதிபதிகள் 8வது அதிகாரம். அப்பொழுது எப்பிராயீம் மனுஷர் அவனை நோக்கி, நீ மீதியானியர் மேல் யுத்தம் பண்ண போகிற போது எங்களை அழைப்பிக்கவில்லையே, இப்படி நீ எங்களுக்கு செய்தது என்ன என்று அவனோட பலத்த வாக்குவாதம் பண்ணினார்கள். எப்பிராயீமியர் அப்படின்னு சொல்றது இஸ்ரவேலர்ல 12 கோத்திரம் இருந்துச்சு. அதுல யோசேப்போட பிள்ளைக 2 பேரு, எப்பிராயீம், மனாசே. அந்த 2 பேரும் தனித்தனியா சொல்லப்பட்டிருக்கு. அந்த எப்பிராயீம் யோசேப்போட மகனான எப்பிராயீமோட சந்ததி, அந்த மனுஷர் வந்து கிதியோன்ட்ட வந்து கேக்குறாங்க, மீதியானியரோடு யுத்தம் பண்ணும்போது நீ ஏன் எங்களை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்னா 23வது வசனத்துல பாத்தீங்கன்னா நப்தலி மனுஷர், நப்தலி கோத்திரம், ஆசேர் கோத்திரம், மனாசே கோத்திரம், இந்த 3 கோத்திரத்தை தான் கிதியோன் தன்னோடு கூட்டிட்டு போனார் யுத்தத்துக்கு, மீதியானியருக்கு எதிராக யுத்தம் பண்ணும்போது. அப்ப நீங்க ஏன் எங்களை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ பெரிய வாக்குவாதம், ஏன் கூப்பிடலன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதற்கு அவன், நீங்கள் செய்ததற்கு நான் செய்தது எம்மாத்திரம். அப்ப பதில் சொல்றான், நீங்க செய்ததுக்கு நான் வந்து யுத்தம் பண்ணதான் போனேன். ஆனா முந்தின அதிகாரத்துல 25வது வசனம், மீதியானியரோட 2 அதிபதிகளான ஓரேப்பையும் சேப்பையும் கொன்னு போட்டது வந்து இந்த எப்பிராயீமர் தான். அதனால நான் செய்ததை விட நீங்க செய்ததுதான் பெருசு. அபியேஸ்ரியரின் திராட்சை பழங்களின் முழு அறுப்பை பார்க்கிலும் எப்பிராயீமியரின் மீதியான அறுப்பு அதிகம் அல்லவா? அபியேஸ்ரியரின் அப்படின்றது கிதியோனோட அப்பாவை தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு யோவாசு, அவரோட இன்னொரு பேர் வந்து அபியஸ்ரியரின். அவரோட திராட்சை தோட்டத்தோட அறுப்பை விட, கிதியோன் செய்ததை விட இந்த எப்பிராயிமர் செய்தது பெரிய காரியம் அப்படின்னு சொல்றத சொல்றார். தேவன் உங்கள் கையிலே மீதியானியரின் அதிபதியாகிய ஓரேப்பையும் சேப்பையும் ஒப்பு கொடுத்தாரே. கர்த்தர் தான் உங்க கையில அவங்க ரெண்டு பேரையும் ஒப்பு கொடுத்தாரு. அவங்கள ஜெயிச்சது நீங்க தான். நீங்கள் செய்ததிலும் நான் செய்யக்கூடியது எம்மாத்திரம். நீங்க தான் பெரிய காரியம் செஞ்சிருக்கீங்க, அந்த ரெண்டு அதிபதிகளையும் கொன்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த வார்த்தையை அவன் சொன்னபோது அவன் மேல் இருந்த அவர்களுடைய கோபம் ஆறிற்று. அவங்க செஞ்சதை பாராட்டி பேசி சொன்ன உடனே அவங்களுக்கு கோபம்லாம் மாறிடுச்சு. கிதியோன் யோர்தானுக்கு வந்த போது அவனும் அவனோடு இருந்த 300 பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் பின்தொடர்ந்தார்கள். சத்துருவை வந்து அப்படியே துரத்திட்டு போய் கிதியோன் கூட இருந்தது 300 பேர் தான். அவங்க யுத்தம் பண்ணதுல டயர்டாகி, ஏன்னா பின் தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க, அதுல வந்து டயர்டாயிட்டாங்க. அதோடு சேர்ந்து பின் தொடர்ந்து போறாங்க சத்துருவுக்கு. மியூட்ல போட்டுக்கோங்க. அவன் சுக்கோத்தின் மனுஷரை நோக்கி, என்னோடு இருக்கிற ஜனத்திற்கு சில அப்பங்களை கொடுங்கள், அவர்கள் விடாய்த்திருக்கிறார்கள். நான் மீதியானியரின் ராஜாவாகிய சேபாவையும் சல்முனாவையும் பின்தொடர்கிறேன் என்றான். இப்ப கிதியோன் வந்து சுக்கோத்து அப்படின்ற இடத்துல இருக்கிற மனுஷர்களை பார்த்து பேசுறான். இவங்க வந்து இஸ்ரவேலர். அப்ப அவங்களோட ஜனம்தான். அவங்க கிட்ட போய் கேக்குறான். அந்த சுக்கோத்து ஊர் மக்கள்கிட்ட போய் கேக்குறான், கொஞ்சம் அப்பத்தை கொடுங்க, நாங்க டயர்ட் ஆயிட்டோம், நாங்க போய் மீதியானியர் ராஜாவாகிய சேபாவையும் சல்முனாவையும் பின்தொடர்ந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாக்குறான். கிதியோன் கேக்குறான். அதற்கு சுக்கோத்தின் பிரபுக்கள், உன் சேனைக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கைவசம் ஆயிற்றோ என்றார்கள். நீ என்ன சேபாவையும் சல்முனாவையும் ஜெயிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கர்த்தரோட திட்டத்தை அறியல, கர்த்தர் தான் கிதியோனை நடத்துறாரு அப்படின்ற விசுவாசம் அவங்களுக்குள்ள இல்ல. அதனால அவங்க சரியா நடந்துக்கல, கொடுக்க முடியாதுன்றத இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பொழுது கிதியோன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சேபாவையும் சல்முனாவையும் என் கையில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் மாம்சத்தை வனாந்திரத்தின் முள்ளுகளினாலும் நெரிஞ்சில்களினாலும் கிழித்து விடுவேன் என்று சொல்லி. அந்த மக்கள் இவன் உதவி கேட்கிறப்ப டயர்டா இருந்து உதவி கேட்கிறப்ப கொடுக்கல. அவன் சொல்றான், நான் திரும்பி வருவேன், ஜெயிச்சுட்டு வரும்போது உங்களை முள்ளாலையும் நெரிஞ்சிலாலையும் கிழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்ப கிதியோனுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, கட்டாயம் வெற்றி பெறுவேன், ஜெயிச்சிருவேன் அப்படின்ற விசுவாசத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்துறான். அவ்விடம் விட்டு பெனுவேலுக்கு போய் அவ்வூராரிடத்தில் அந்தபடியே கேட்டான். அடுத்த ஊருக்கு போறான், அங்கேயும் அதே மாதிரி கேட்கறான், எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, நாங்க ரொம்ப டயர்டா இருக்கோம் அப்படின்னு கேட்கிறான். சுக்கோத்தின் மனுஷர் பிரதியுத்தரமாக சொன்னபடியே பெனுவேலின் மனுஷரும் அவனுக்கு சொன்னார்கள். அவங்களும் ஹெல்ப் பண்ணல, அவங்களும் முடியாதுன்றாங்க. அப்பொழுது அவன் பெனுவேலின் மனுஷரை பார்த்து, நான் சமாதானத்தோடு திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடித்து போடுவேன் என்றான். அந்த ஊர்ல இருக்க கோபுரத்தையே நான் இடிச்சு போட்டுருவேன், நான் வெற்றி பெற்று திரும்பி வரும்போது இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். முந்தின பட்டணத்துல உங்களை முள்ளுனாலையும் நெரிஞ்சினாலையும் உங்களோட சரீரத்தை கிழிச்சு போடுவேன்னு சொன்னா, இப்ப கோபுரத்தை இடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டணத்துல சொல்றான். சேபாவும் சல்முனாவும் அவர்களோடு கூட அவர்களுடைய சேனைகளும். இது மீதியானியருடைய ராஜா அவனோட சேனை. மீதியானியருடைய ராஜாவையும் அவனுடைய சேனையும் ஏறக்குறைய 15,000 பேர் கர்கோரில் இருந்தார்கள். 15,000 பேர் இருக்காங்க. பட்டயம் உருவத்தக்க 120,000 பேர் விழுந்தபடியால் கிழக்கத்தியரில் சகல சேனைகளிலும் இவர்கள் மாத்திரம் மீந்திருந்தார்கள்.
அந்த சேபா சல்முனா கூட இருந்தது 15,000 மக்கள் தான். ஏற்கனவே யுத்தத்துல 1,20,000 பேர் மரித்து போயிட்டாங்க. மீத இருக்கிறவங்க 15,000 பேர். கிதியோன் கூடாரங்களிலே குடியிருக்கிறவர்களின் வழியாய் நோபாகுக்கு யோகிபேயாவுக்கும் கிழக்கே போய் அந்த சேனை பயம் இல்லை என்றிருந்த போது அதை முறியடித்தான். அங்க போகிறப்ப அவங்களுக்கு அந்த எதிரியோட படை எந்த பயமும் இல்லாம அப்படி இருந்தாங்க. யுத்தத்தை குறிச்ச பயமே கிடையாது. பயம் இல்லாத நேரத்துல இவங்க டக்குன்னு போய் யுத்தம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இவங்க கிதியோனோட கூட இருந்தது 300 பேர் தான். அங்க 15,000 பேர் இருக்காங்க. ஆனா ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லாத நேரத்திலையும் கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்ததுனால இந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். சேபாவும் சல்முனாவும் ஓடி போனார்கள். அவனோ அவர்களை தொடர்ந்து சேபா சல்முனா என்னும் மீதியானியரின் 2 ராஜாக்களையும் பிடித்து சேனை முழுவதையும் கலங்கடித்தான். கிதியோன் அந்த 2 பேரையும் பிடிச்சி அவனோட படை ஃபுல்லா கலங்கடிக்கப்பட்டது. யோவாசின் குமாரனாகிய கிதியோன் யுத்தம் பண்ணி சூரியன் உதிக்கும் முன்னே திரும்பி வந்த போது, இப்ப யுத்தத்துல ஜெயிச்சாச்சு. கிதியோன் இப்ப வெற்றியோடு திரும்பி வர்றான். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே திரும்பி வர்றான். இப்ப முதல்ல சந்திச்சது சுக்கோத்தின் மனுஷர். அவங்க தான் நாங்க டயர்டா இருக்கோம் சாப்பாடு கொடுன்னு கேட்டப்ப கொடுக்காத ஆட்கள். அவங்கள பார்த்து அவங்கள ஒரு வாலிபனை பிடித்து அவனிடத்தில் விசாரித்தான். ஃபர்ஸ்ட் ஒரு அந்த பட்டணத்துல இருக்கிற ஒரு வாலிபனை பிடிச்சு அவன்கிட்ட விவரத்தை கேட்கிறான். அவன் சுக்கோத்தின் பிரபுக்களும் அதன் மூப்பர்களும் ஆகிய 77 மனுஷரின் பெயரை அவனுக்கு எழுதி கொடுத்தான். இந்த வாலிபன் கேட்டபடி அவன் 77 பேரை எழுதி கொடுக்கிறான். அவங்க தான் இந்த சாப்பாடு கேட்ட போது கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணமாயிருந்தவங்க இவங்க தான். அவங்க பேரெல்லாம் அவன் இந்த வாலிபன் எழுதி கொடுக்கிறான். அவன் சுக்கோத்து ஊரார் இடத்திலிருந்து வந்து, இதோ விடாய்த்திருக்கிற உன் மனுஷருக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபாவும் சல்முனா என்பவர்களின் கை உன் வசம் ஆயிற்றோ என்று நீங்கள் என்னை நிந்தித்து சொன்ன சேபாவும் சல்முனாவும் இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி.
இப்ப கிதியோன் வந்து அந்த மனுஷர்கள்ட்ட பேசுறான். நீங்க ஏற்கனவே நான் உங்ககிட்ட அப்பம் கேட்டேன், நீங்க அதுக்கு சொன்னீங்க சேபாவும் சல்முனாவும் என்ன நீ ஜெயிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேலி பேசுனீங்க. அந்த சேபாவும் சல்முனாவும் இப்ப வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பட்டணத்தின் மூப்பரை பிடித்து, இந்த 77 பேர் எழுதி கொடுத்த மூப்பரை பிடித்து வனாந்திரத்தின் முள்ளுகளையும் நெரிஞ்சில்களையும் கொண்டு வந்து அவைகளால் சுக்கோத்தின் மனுஷருக்கு புத்தி வர பண்ணி. இப்ப அவன் என்ன செய்யறான்னா, அந்த முள்ளு நெரிஞ்சில்லாம் கொண்டு வந்து அடிப்பேன்னு சொன்னா ஏற்கனவே கிழித்து விடுவேன் உங்க மாம்சத்தைன்னு சொல்லியிருந்தான். அதை அப்படியே நிறைவேற்றிட்டான். போறப்ப சொன்னதை திரும்பி வந்து நிறைவேற்றுகிறான். புத்தி வர பண்ணி, இது வரைக்கும் அவங்களுக்கு புத்தி இல்லாதனாலதான் ஹெல்ப் பண்ணல. அதனால இப்ப வந்து இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கும்போது அவங்களுக்கு புத்தி வந்தது. பெனுவேலின் கோபுரத்தையும் இடித்து, அடுத்த பட்டணம் பெனுவேல், அவங்களும் சாப்பாடு கொடுக்கல, அவ்வூர் மனுஷரையும் கொன்று போட்டான். அந்த ஊர் மனுஷரையும் எல்லாத்தையும் வெட்டி போட்டான் அப்படின்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, எப்பிராயிமர் வந்து கிதியோன்ட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க. நீ ஏன் மீதியானியரோட யுத்தம் பண்ணும்போது எங்களை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அப்ப கிதியோன் சொல்றான், நீங்க செய்ததுதான் பெரிய காரியம். நீங்க வந்து மீதியானியருடைய அதிபதியாகிய ஓரேப்பையும் சேப்பையும் வெட்டி போட்டீங்க, அதுதான் பெருசு நான் செய்ததை விட அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட கோபம்லாம் ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க அப்படி எதிரிகளை துரத்திக்கிட்டே வர்றாங்க. அப்ப ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அப்ப முதல்ல ஒரு சுக்கோத்துன்ற பட்டணத்து மனுஷர்கிட்ட போய் எங்களுக்கு கொஞ்சம் அப்பம் கொடுங்கன்னு கேக்குறாங்க. கிதியோன் கேக்குறான், நாங்க சேபாவையும் சல்முனாவையும் பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் அப்படின்ற செய்தியும் சொல்றான். ஆனா அந்த ஜனங்கள் வந்து அதை நம்பல. நீ எப்படி நீ போய் பிடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணாங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு கிதியோன் வந்து, கர்த்தர் வந்து என் கையில சேபாவையும் சல்முனாவையும் ஒப்பு கொடுப்பாரு, அப்ப நான் திரும்பி வரும்போது உங்களோட மாம்சத்தை முள்ளுகளாலும் நெரிஞ்சிலாலும் கிழித்து போடுவேன் அப்படின்னு சொன்னான். அடுத்த ஊருக்கு போறாங்க, பெனுவேல் அப்படின்ற ஊருக்கு. அவங்களும் உதவி செய்ய மறுத்துட்டாங்க. அதனால அவங்க கிட்ட சொல்றான், கிதியோன் சொல்றான், நான் சமாதானமா திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா. இவங்க கிதியோனோட கூட இருந்தவங்க 300 பேர் தான். ஆனா எதிரியான மீதியானியர் இடத்துல 15,000 பேர் இருந்தாங்க. அப்ப கர்த்தர் தான் அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க.
இப்ப வந்து அந்த சேனை எதிரிகளோட பயம், எதிரிகளோட பயம் இல்லாம இருந்த நேரத்துல, எதிர்பார்க்காத நேரத்துல இவங்க போய் அவங்களோட யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு திரும்பி வரும்போது அந்த சுக்கோத்து பட்டணத்துல இருக்க ஒரு வாலிபனை பிடிச்சி அந்த பட்டணத்துல இருக்கிற 77 மூப்பர்களோட பேரை எழுதி வாங்கிட்டான். அதுக்கடுத்து அந்த மூப்பர்களை கூப்பிடிச்சு முள்ளுகளாலும் நெரிஞ்சிலாலும் எப்ப போறப்ப எப்படி சொன்னானோ அதையே செய்தான், புத்தி வர பண்ணா. அடுத்து அடுத்த பட்டணமான பெனுவேலுக்கு போய் அங்கேயும் சொன்னபடியே கோபுரத்தை இடிச்சு போட்டான், அந்த ஊர் மக்களை அழித்து போட்டான் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிக்கிறோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, நாங்களும் கூட ஆண்டவரே தேவன் செயல்படுகிறத எங்களுடைய வாழ்க்கையில உணர்ந்து கொள்ளணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிதியோனை போல விசுவாசித்து செயல்படணும். இந்த சுக்கோத்து மனுஷர், பெனுவேல் மனுஷர் எல்லாம் ஆண்டவரே கிதியோன் மூலம் கர்த்தர் செய்கிற செயல்களை விசுவாசிக்கல, அதற்கு உதவியாய் இருக்கல. நாங்க அப்படி இருக்கக்கூடாது. ஊழியக்காரங்களை தாங்குகிறவர்களாய், அவங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க. சுவிசேஷ பணி செய்கிறவங்களை உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை கேட்டு ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. எங்களையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.